நமஸ்காரம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பதினோராவது பாசுரம். கற்று கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய், சுற்றத்துத் தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட, சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இதன் பொருள், ஆண்டாள் தன் தோழிகள் ஒவ்வொருவரையாக எழுப்பி பாவை நோன்பை அனுஷ்டிக்க அழைத்துச் செல்லும் தருணத்தில் தனது அடுத்த தோழியின் வீட்டிற்கு வருகிறாள். அந்த தோழியை பற்றி அவள் விவரிக்கிறாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து, அதாவது கன்றுடன் கூடிய கறவை பசுக்களை பல பசுக்களை கறந்து, செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். செற்றார் என்றால் பகைவர்களை திரளழிக்க அவர்கள் இடத்திற்கே சென்று அவர்களை பகை கெடுக்கும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. அதாவது கறவை பசுக்கள், கன்றுகளுடன் கூடிய கறவை பசுக்களை பல வைத்திருப்பவனும் அவற்றிடமிருந்து பால் கறப்பவனும் பகைவர்களை அவர்களிடத்திற்கே சென்று அவர்கள் பகையை கெடுப்பவனுமாகிய குற்றம் ஒன்று இல்லாத கோவலனை, இந்த இடத்தில் கோவலனை கண்ணனாக கொள்ளலாம், பொற்கொடியே, அந்த மாதிரியான கோவலனை மணக்க வேண்டும், அவனது மனைவியாக வேண்டும் என்று துடிக்கும் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய். எப்படி புற்றிற்குள்ளிருந்து பாம்பு வெளிவரும் பொழுது அது படம் எடுத்து ஆடும் பொழுது அதனுடைய தலை விரிந்த மாதிரி இருக்கும், அதை போன்ற தோகையுடன் கூடிய மயில் போன்றவளே, சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியராகிய நாங்கள் எல்லோரும் உன் முற்றத்திற்கு வந்து முகில்வண்ணனான கண்ணனின் பேர் பாட, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. சிற்றாதே என்றால் அசையாமல் பேசாமல் இருக்கும் செல்வ பெண்ணே. இந்த இடத்தில் பெண்டாட்டி என்றால் மனைவி அல்ல, செல்வம் பொருந்திய பெண்ணே என்றே பொருள் கொள்ள வேண்டும். அசையாதே பேசாமலே இருக்கும் செல்வ பெண்ணே, நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் என்பாவாய். நீ எந்த காரணத்திற்காக பேசாமலும் அசைவில்லாமலும் உறக்கத்தின் மீது நாட்டம் கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டாள் கேட்கிறாள். அவள் கேட்பதன் பொருள், இந்த உறக்கத்தினால் ஒரு பயனும் இல்லை, அதை விடுத்து எங்களுடன் சேர்ந்து பாவை நோன்பை அனுஷ்டி, எங்களுடன் சேர்ந்து முகில்வண்ணனின் பேரை பாடு, எங்களுடன் சேர்ந்து பாவை நோன்பை அனுஷ்டித்து நாராயணனிடம் மோட்சத்தை அடைவாக அடைவாயாக என்று அழைப்பு விடுக்கிறாள்.
அந்த பாடல் வரிகளை மீண்டும் ஒரு முறை காண்போம். கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். நாமும் இந்த பாவை பாசுரங்களை பாடி பாவை நோன்பை அனுஷ்டிப்போம். கண்ணனின் திருவடிகளை சரணடைவோம். கண்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.